அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம இந்த பாட்டுக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விவசாய பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தாங்க பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை to பல்லடம் மெயின் ரோட்டில் பொன்னேரி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த பொன்னேரி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணாவது கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆயிடலாம். அந்த மாதிரி ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்கு. உடுமலைக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்தாயிரம் நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆயிடலாம். நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து வீடியோ வந்து காமிச்சிக்கிற பார்த்துக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம லேண்டுக்குள்ளே வந்து போயிடலாம். இந்த ஒரு ஏக்கருக்கு நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று கிடச்சிருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸு ப்ளஸ் செப்பரேட்டாக வந்து ஒரு போர் கிடச்சிரும். கிணறு சர்வீஸ்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வாரத்தில் மூணு நாள் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற லேண்டுக்கு மூணு நாள் அப்படிங்கிற அமைப்போடு இருக்குது. கிணறு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி ஜலமூலையில் வந்துருக்கு. ஃபார்ம் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா வந்து கன்னி மூலையில் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து வாஸ்துப்படி ஒரு ஏக்கர் பூமி வந்து பார்த்துக்கவங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வீடும் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த லேண்டில் வந்து ப்ளஸ்ஸாக தாங்க இருக்குது. சாயில்னு பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ரெட் சாயில். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோப்பு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏக்கருக்கு மொத்தமாக வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வந்து ஃபைனலாக வந்து கோட் பண்ணுறாருங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். பாருங்கள், தாரோட ஃபேஸில் இருக்குது. நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனடி கிரயம்னா நம்ம வந்து கொஞ்சம் நினச்சி பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா உடுமலை சரௌண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸு வீட்டோட வந்து எந்த லேண்டுமே வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக வந்து இந்த லேண்டை வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. ஸோ நீங்கள் இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸோட கேட்டுங்களுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். ஏன்னா சாயில்னு பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் சாயில் இருக்கிறனால நம்மளுக்கு எல்லா வகையிலுமே ப்ளஸ்ஸாக தாங்க இருக்கும். அந்த வீடியோ வந்து ஜூம் பண்ணி காமிச்சிக்கிற பார்த்துங்க, அதுதான் வந்து வீடு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மாடு கட்டுற மாதிரி ஒரு ஷாப் இருக்குது. ஸோ நம்மளுக்கு வந்து எந்த ஒரு செலவுமே கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் வந்து என்னோடய நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த பூமி வந்து காமிக்கிறேன்.